om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு நிம்மதியாக தூங்கினாலே நாளைக்கு விடிய போகிற நாள் உனக்கான அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாளாக நிச்சயம் விடியும். இத்தனை நாளாக வாழ்க்கையே ஒரு போராட்டம் போல போராடி போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்காகவே ஒரு நல்ல முடிவை கொடுப்பதற்காக இந்த murugan ஓடி வந்திருக்கேன். இத்தனை நாளாக உன் விஷயங்கள் எல்லாமே தோத்து போகுது, தாமதமாகுது, நடக்க மாட்டேங்குது தானே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த. தாமதம்னா தோல்வின்னு அர்த்தம் கிடையாது. நீ வெற்றி பெறுவதற்காக சில விஷயங்கள் தாமதமாகுது, தள்ளி போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செஞ்சு நீ சந்தோஷப்படும் விதத்தில் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வந்துட்டேன். திசை மாறினாலும் எந்த விஷயம் நடக்காம போனாலும் நம்பிக்கையோடு நீ என்னை நம்பி வணங்கியதின் பலனாக இப்போ எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன் என் செல்வமே. யாராவது உனக்கு எதிராக எந்த விஷயத்தை தடையாக போட்டாலும் அதை தாண்டி உனக்கான புது பாதையை காட்டுறதுக்கு இந்த murugan நான் இருப்பேன்னு நம்பு. நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்தும் சக்தியாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னை சுற்றி இருக்கும் சுவர்களை எல்லாம் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தருவேன். இனிமே நீ ஜெயிக்கிறத இங்கு யாராலும் தடுக்க முடியாது. உன்னை தூக்கி நிறுத்தும் சக்தியாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். உன் மனசுல விழுந்து கிடக்கிற தடை கற்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உருண்டு கீழே போயிடும். உன் கவலைகளை போக்கி உனக்கான எதிர்காலத்தின் கதவை நான் திறந்து வைக்க போறேன். உன் மன அழுத்தத்தையும் பாரத்தையும் போக்கி உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேனேன் செல்வமே. எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சியோ அதை விட இப்போ நீ சுகமா சந்தோஷமா வாழ போற. இந்த உலகத்துல நீ என்ன நினைச்சாலும் அதை உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையின் ஆதாரமாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எந்த கஷ்டம் வந்தாலும் அதை முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ சொல்றதை கேட்டு நடக்கிறதுக்கு இந்த உலகமே தயாராக மாறப்போகுது. அந்த அளவுக்கு உன்னை ஒரு மிகப்பெரிய ஆளாக உயர்த்தி உனக்கு ஒரு நல்ல இடத்தையும் கொடுக்க போறேன். உன் தைரியமும் உன்னுடைய பிடிவாதமும் உன்னுடைய முயற்சியும் கண்டிப்பா வெற்றியின் உச்சத்துக்கு உன்னை எடுத்துட்டு போக போகுது. நான் உனக்கு பின்னாலேயே இருந்து உன்னை தள்ளிவிடும் சக்தியாக, உன்னை முன்னேற்றும் சக்தியாக மாறப்போறேன். நீ போகும் பாதையில உன் வாழ்க்கை பயணத்துல உனக்கான வெற்றியின் கதவை திறந்து வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
நீ அசைகிற ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். இந்த உலகத்துல எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படவோ உணர்ச்சி வசப்படவோ வேணாம். ஏன்னா எல்லாவற்றையும் ஒரு காரணத்தோடு மட்டுமே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்றத நீ முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோ. உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்ல விதமா மாறப்போகுது. கஷ்டமும் துரதிர்ஷ்டமும் இருந்த உன் வாழ்க்கையில இப்போது அதிர்ஷ்டமும் வெற்றியும் வந்து சேரும்படி இந்த murugan செய்ய போறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வேண்டுதல்கள் எல்லாம் உன் விருப்பப்படியே நிறைவேறும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை தோத்து போக நான் விடமாட்டேன். உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தரேன். உன் ஆழ் மனசின் அற்புத சக்தியால இனி அடைய முடியாததுன்னு எதுவுமே இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் உனக்கு துணையாக மாறும்படியும் உனக்கு ஆதரவாக நிற்கும்படியும் நான் செய்ய போறேன். மனசுல நம்பிக்கையோட உன் முயற்சியை விடாமல் தொடர்ந்து செஞ்சீனா இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி வந்து சேரும். நீ விரும்பிய அனைத்தையும் ஒவ்வொன்றா உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையை விட இனி சிறப்பாக வாழப்போற. அது இதுன்னு எதையும் யோசிக்காம எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நம்பு. நீ இழந்ததை எல்லாம் தாண்டி உனக்கான விருப்பத்தை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன் வாழ்க்கை புது மாற்றத்தோட புது மகிழ்ச்சியானதாக இருக்க போகுது. உனக்கென புது வாய்ப்புகளை இந்த murugan உருவாக்கி தர்றேன். உனக்கு எதிராக இருக்கும் வதந்திகளையும் குற்றச்சாட்டுகளையும் உடைத்தெறிந்து தோல்விகளையெல்லாம் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையில நீ எதிர்காலத்தை நோக்கி முன்னேறி போகும்படி நான் செய்கிறேன். நீ எதிர்பார்த்த தீர்வு நிச்சயமா உனக்கு கிடைக்கும். வழி தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு, அடுத்து எந்த பக்கம் போறதுன்னு விடை தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்க உனக்கு அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். இனி வரக்கூடிய நாட்கள்ல உன் வாழ்க்கை நல்ல விதத்தில் மாறும். எப்போதும் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த உனக்கு இனி வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதை உணர்வாய். நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு அனைத்தையும் உனக்கு அழகாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ கலங்கி போகும்படியோ கவலை கொள்ளும்படியோ உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க விட மாட்டேன். அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு செல்ல போறேன். இனி எல்லாமே உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் விதத்துல உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும் விதத்திலேயே இருக்க போகுது. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. உனக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நீ அடுத்து என்ன செய்யணும், எதை எப்படி எதிர்கொள்ளணுன்ற விஷயங்களையும் இந்த murugan நான் உனக்கு கற்றுத்தர்றேன். வாழ்க்கை எவ்வளவு வழிகளை கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் கொடுக்கும். அதனால இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரும் நொடிகள் ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதை புரிந்து கொண்டு வழிகளை மறந்து வாழ பழகு.
கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan செய்வேன். உன் வாழ்க்கை அடியோட மாறப்போகுது. பாய்ந்து வரும் வெள்ளம் போல நீ புத்துணர்ச்சியா புது ஆளா வெற்றி பெற தயாராகு. நீ எதிர்பார்த்ததை விட இனி எல்லா வகையிலும் பல மடங்கு நன்மை உன்னை வந்து சேரும். இத்தனை நாளா நீ ஆசைப்பட்டு நடக்காம போனதையெல்லாம் இப்போது நல்லபடியா நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். சில உறவுகளாகவே இருந்தாலும் அவங்க உன்கிட்ட தேவைக்காக மட்டுமே பழகுறவங்களா இருக்காங்க. அதனால உன் கூட பழகுற உறவுகளும் நட்புகளும் எந்த எண்ணத்தோட எப்படிப்பட்ட சிந்தனையோட உன் கூட பழகுறாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எதை யோசிச்சும் கலங்க வேண்டாம். இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. உனக்கு அப்பனாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட அவசியமே இல்லை. உன்னை பத்திரமாக பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீண்ட நாளாக உன் உள்ளத்தில் நீ எதிர்பார்த்திருக்கும் கனவையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எப்போ என்ன நடக்குமோன்னு யோசிச்சு பயந்துகிட்டு இருக்க உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் கனவை நனவாக்கி உன் கண்களுக்குள் நான் மகிழ்ச்சி கண்ணீரை கொண்டு வருவேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். இந்த உலகமே பெரும்பாலும் காசு பணத்தை சுத்தியே சுழன்று கொண்டிருக்கிறது. பணம் இல்லாதவன் எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் என்னதான் உண்மையை பேசினாலும் அவனை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. ஆனால் காசு பணம் வச்சிருக்கவன் பொய்யானவனா போலியானவனா நடித்தாலும் அவன் கெட்டவன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அவனுக்கு ஒரு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் சரி செஞ்சு இந்த உலகத்துக்கு உண்மையை உயர்த்தி உன் நல்ல குணத்தை புரிய வைப்பதற்காகவே இந்த murugan வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்காக யாருமே துணையாக இல்லைனாலும் சொத்து சுகம் எதுவுமே இல்லைனாலும் உன் உழைப்பாலும் தியாகத்தாலும் நீ முன்னேறிக்கிட்டு இருக்க. இந்த அர்ப்பணிப்பு ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையாக இருந்து உன்னை உயர்த்தி செல்வ செழிப்புள்ள சிறப்பான வாழ்க்கையை நான் வாழ வைக்கிறேன். நலமும் பலமும் பெற்று நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வலியையும் வேதனையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கை எப்போதும் மலர்களால் மட்டுமே ஆன பாதை அல்ல, அது காயங்களையும் சோதனைகளையும் கூட கொடுக்கும். எனக்கு காயங்களே இல்லாத வாழ்க்கை வேணும், கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வேணும்னு என்னிடம் கேட்டாயல்லவா? கூடிய சீக்கிரம் அது அனைத்தையும் பெற்று நீ சிறப்பாக வாழும்படி நான் செய்கிறேன். உனக்கு முன்னால் வாழ்ந்தவங்க, உன்னை பெத்தவங்க, பெரியவங்க எல்லாரும் வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு அதை கடந்து வந்து தான் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க.
அதே போலதான் உனக்கும் சோதனைகள் வருதே தவிர கண்டிப்பா இந்த சோதனைகளிலிருந்து நீ மீண்டு எழுவாய். உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும். எதை பேசுறதா இருந்தாலும் எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு செய்ய பழகு. ஏன்னா அவசரப்பட்டு ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாலும் அது தப்பா போச்சுன்னா அது மிகப்பெரிய தவறாக உன் வாழ்க்கையில மாறிடும். அதனால எப்போதும் எதையும் யோசிச்சு செய்ய பழகு. என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில அனைத்தையும் மாற்றும் சக்தி கொண்ட இந்த murugan உன் வாழ்க்கையின் தலையெழுத்தை மாற்றி எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் கிடைக்கும்படி செய்கிறேன். 16 விதமான செல்வங்களும் பேரும் புகழும் பெருமையும் பெற்று நீ அமைதியாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன்னு நினைக்காத. இந்த கஷ்டங்களை தாண்டி உனக்கான இன்பத்தை நான் கொடுக்குறேன். துன்பத்தில் இருந்து கண்டிப்பா உன்னால மீண்டு வர முடியும். உனக்கு தீமை செய்பவர்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் நன்மை செய்பவர்களும் நல்ல மனிதர்களும் உன் வாழ்க்கையில வரும்படி நான் செய்கிறேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு இனிமையான நாளாக இருந்துச்சோ இல்லையோ, நாளைய நாள் உனக்கான மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நாளாக இருக்கும். நாளை விடியலை உன் வாழ்க்கைக்கு புது ஒளிமையை தரக்கூடிய வலிமையை தரக்கூடிய நாளாக மாற்றி காட்டுறேன். நாளை விடியல்ல உனக்காக நல்ல நல்ல வாய்ப்புகளும் பெரிய பெரிய சந்தோஷங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. நீ மனசுல எதை எதிர்பார்த்தியோ அதை உனக்கு நல்லபடியா நாளைக்கே நான் நடத்தி கொடுக்கிறேன். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கும் உனக்கு என் ஆசீர்வாதத்தின் மூலமாக அனைத்தையும் சிறப்பாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. நீ நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காம உனக்கு தெரிஞ்ச முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என்னுடைய பார்வைகளில் விழாமல் போவதில்லை. நீ என்ன முயற்சி செஞ்சு எந்த விதத்துல தோத்து போயிருந்தாலும் அதை தாண்டி உனக்கான வெற்றியை நான் மிகப்பெரிய அளவுல கொடுப்பேன். வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோத்து போக விட மாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. முழு நம்பிக்கையோட மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவார்னு நீ சொல்ல சொல்ல உன் நம்பிக்கைக்கு ஏற்ற விதமாக உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ செய்கிற செயல்கள் யாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். என்னை நினைத்து வணங்கும் உனக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை அமைதியா சந்தோஷமா வச்சுக்கோ. உன் மனசு அமைதியாக இருந்தால்தான் என்னால் உனக்கான விஷயங்களை சிறப்பாக செஞ்சு தர முடியும். நல்ல ஆரோக்கியமும் உற்சாகமும் அமைஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எடுக்கிற முயற்சிகளும் நீ செய்கிற செயல்களும் நிச்சயம் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் உன் மனசை நம்பிக்கையாக வச்சுக்கோ. நல்லதே உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த murugan அருள் செய்வேன்.